இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
ரவி கலர்ஸ், இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
ஆளும் அரசின் அமைச்சர்கள் சிறை செல்லும் நிலையில் உள்ளனர் என்று எம் சி சம்பத் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தி ஆறாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கடலூர் திருப்பாதிரி புலியூர் தேரடி தெருவில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன் மற்றும் எம் சி சம்பத் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய முன்னாள் அமைச்சர் எம் சி சம்பத், தற்போதைய ஆளும் திராவிட முன்னேற்றக் கழக அரசின் அமைச்சர்கள் செந்தில் பாலாஜி சிறை சென்று விட்டார், பொன்முடி சிறை செல்ல உள்ளார், தற்பொழுது பெரியசுவாமி வழக்கு ஒன்று நிலுவையில் உள்ளது என கூறி ஆளும் அரசின் அமைச்சர்கள் சிறை செல்லும் நிலையில் உள்ளனர் என குற்றம் சாட்டியுள்ளார்.
தினம் எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள் விழா. கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டு காலம் முதலமைச்சர், தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி ஆறுல முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி ஆறுல முதலமைச்சர், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை முதலமைச்சர். ஆண்ட கட்சியை மீண்டும் ஆட்சிக்கு அமைத்த ஒரு ஒப்பற்ற தலைமைக்கு இன்றைய தினம் இதய டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஆறாவது பிறந்த நாள்.
தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தும் இலங்கை அரசை கட்டுப்படுத்தாத பாரதிய ஜனதா அரசை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் சிதம்பரம் தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழக மீனவர்களின் படகுகள் வலைகளை சேதப்படுத்தி சிறைப்பிடிக்கும் இலங்கை அரசின் அராஜக செயலை தடுத்து நிறுத்தாமல் வேடிக்கை பார்க்கும் மத்திய பாரதிய ஜனதா கட்சி மோடி அரசை கண்டித்து கடலூர் மாவட்டம் சிதம்பரம் வடக்கு ரத வீதியில் உள்ள தலைமை தபால் நிலையம் முன்பு நாற்பதுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தின் பொழுது தமிழக மீனவர்களின் நலனை கருத்தில் கொண்டு மத்திய பாரதிய ஜனதா கட்சி மோடி அரசு இலங்கை அரசின் செயல்களை தடுக்க வேண்டும் எனவும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பி மத்திய பாரதிய ஜனதா கட்சி அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தவறிய மத்திய பாரதிய ஜனதா அரசை கண்டித்து கடலூரில் காங்கிரஸ் கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அழிக்கும் வகையில் மீன்பிடிக்கின்ற உரிமைகளையும் உடைமைகளையும் பாதுகாக்க தவறிய மத்திய பாரதிய ஜனதா அரசை கண்டித்தும் தூத்துக்குடி குலசேகரப்பட்டினம் வருகை தரும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதிராக கருப்பு கொடி ஏந்தி கடலூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் கடலூர் மாவட்ட மத்திய காங்கிரஸ் சார்பில் மஞ்சக்குப்பம் அம்பேத்கர் சிலை முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு மத்திய மாவட்ட காங்கிரஸ் தலைவர் திலகர் தலைமை தாங்கினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு மத்திய மோடி அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். கடலூரில் முதன்மை கல்வி அலுவலகத்தை முற்றுகையிட முயன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். தமிழகத்தில் இடைநிலை ஆசிரியர்களுக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் தேர்தல் வாக்குறுதியான முன்னூற்றி பதினொன்றில் சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வலியுறுத்தி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக கடலூர் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு மூன்றாவது நாளாக இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் இயக்கம் சார்பில் பணியை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது இடைநிலை ஆசிரியர்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தேர்தல் அறிக்கை முன்னூற்றி பதினொன்றை நிறைவேற்ற வேண்டும், சம வேலைக்கு சம ஊதியம், பட்டய படிப்பிற்கு பத்தாம் வகுப்பு ஊதியமா, ஒரே பணி ஒரே பதவி ஊதியம் மட்டும் வெவ்வேறா என்ற வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தி கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். பின்னர் ஆர்ப்பாட்டம் நடத்திய இடத்தில் இருந்து கடலூர் முதன்மை கல்வி அலுவலகத்திற்கு சென்று முற்றுகை இடுவதற்காக புறப்பட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட இடைநிலை ஆசிரியர்களை புதுநகர் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். புவனகிரி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கம்யூனிட்டி கல்லூரியில் மருத்துவ கண்காட்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் புவனகிரி ஸ்ரீ வெங்கடேஸ்வரா கம்யூனிட்டி கல்லூரியில் மருத்துவம் சார்ந்த கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கல்லூரி தாளாளர் சுதா தலைமை தாங்கினார். இந்த கண்காட்சியில் சிறப்பு விருந்தினராக காசநோய் தடுப்பு மேற்பார்வையாளர் பங்கேற்று கல்லூரி மாணவிகள் காட்சிப்படுத்தியிருந்த மருத்துவம் சார்ந்த படைப்புகளை நடுவராக இருந்து பார்வையிட்டார். அப்பொழுது மாணவிகள் தாங்கள் காட்சிப்படுத்தியிருந்த படைப்புகள் தொடர்பாக நடுவரிடம் உரிய விளக்கம் அளித்தனர். பின்னர் நடுவர் சிறந்த படைப்பை தேர்வு செய்து அவர்களுக்கு பரிசுகளை வழங்கினார். இதில் கல்லூரி நர்சிங் விரிவுரையாளர் மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.
விருதாச்சலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மீனவர்களின் நலனில் அக்கறை செலுத்தாத பிரதமர் நரேந்திர மோடியை கண்டித்து கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பாலக்கரை சந்திப்பில் கடலூர் மேற்கு மாவட்ட இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் விருதாச்சலம் சட்டமன்ற உறுப்பினருமான எம் ஆர் ஆர் ராதாகிருஷ்ணன் தலைமையில் கருப்பு சட்டை அணிந்தும் கருப்பு கொடி ஏந்தியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இலங்கை கடற்படையால் பாதிக்கப்படும் மீனவர்கள் நலனின் அக்கறை இல்லாத பிஜேபி அரசையும் பிரதமர் மோடியையும் கண்டித்து தலைநகர் டெல்லியில் விவசாயிகள் தார்மீக போராட்டத்தை ஒடுக்க அவர்களை தாக்கும் மோடி அரசை கண்டித்தும் முழக்கங்களிட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான மாவட்ட நகர ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர். கடலூர் கூட்டுறவு பண்டக சாலையில் முறையான மண்ணெண்ணெய் விநியோகம் இல்லை என்ற பொதுமக்களின் புகாரை அடுத்து மாநகராட்சி மேயர் நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். கடலூர் சரவணபவ கூட்டுறவு பண்டக சாலையில் ரேஷன் கடையும் இணைந்து செயல்பட்டு வருகிறது. அங்கு பொதுமக்களுக்கு சரிவர மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்படுவதில்லை என மாநகராட்சி மேயருக்கு தொடர்ந்து பல்வேறு புகார்கள் சென்றது. அதன் அடிப்படையில் மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா சரவணபவ கூட்டுறவு பண்டக சாலையில் உள்ள ரேஷன் கடைக்கு திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படும் மண்ணெண்ணெய் உள்ளிட்ட பொருட்களின் தரம் குறித்து ஆய்வு செய்தார். தொடர்ந்து அங்கிருந்த பொதுமக்களிடமும் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது பொதுமக்கள் தங்களுக்கு முறையாக மண்ணெண்ணெய் விநியோகம் செய்யப்படுவதில்லை என்று தெரிவித்ததையடுத்து மேயர் சுந்தரி ராஜா அங்கு இருந்த ரேஷன் கடை ஊழியர்களிடம் பொதுமக்களுக்கு மண்ணெண்ணெய் முறையாக விநியோகம் செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தினார். வறட்சியாக காணப்படும் வீராணம் ஏரிக்கு மேட்டூர் அணையிலிருந்து தண்ணீர் திறக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைகேட்பு கூட்டத்தில் விவசாயிகள் மனு அளித்தனர். கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைகேட்பு மற்றும் மேம்பாட்டிற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மாவட்ட ஆட்சியர் அருண் தம்புராஜ் தலைமை தாங்கினார். இதில் மாவட்டம் முழுவதிலிருந்தும் வந்திருந்த விவசாயிகள் தங்கள் கோரிக்கைகள் குறித்து மனுக்களாக அளித்தனர். சில விவசாயிகள் கோரிக்கை தொடர்பாக பேசுகையில் தங்கள் பகுதி விவசாயிகளுக்கு தேவையான உலர்களம் அமைத்துக் கொடுக்க வேண்டும், ஏரியில் வண்டல் மண் எடுக்க அனுமதி அளிக்க வேண்டும், பால் கொள்முதல் விலையை உயர்த்த வேண்டும், கடலூர் மாவட்டத்தில் செயல்படாமல் உள்ள பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் செயல்பட ஆவண செய்ய வேண்டும், வீராணம் ஏரி வறட்சியாக காட்சியளிக்கிறது, எனவே மேட்டூர் அணையில் இருந்து வீராணம் ஏரிக்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும், குறுவை சாகுபடியின் போது அதிக மழைப்பொழிவு, தண்ணீர் தட்டுப்பாடு ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும், கடலூர் மாவட்டத்தில் நேரடி நெல் கொள்முதல் நிலையம் மூலம் கொள்முதல் செய்யப்படும் நெல்லை பாதுகாப்பாக வைக்க கூரையுடன் கூடிய கிடங்குகள் அமைக்க வேண்டும், மலட்டாறு என்ற பெயரை நீக்கி தொன்மையான பெண்ணையாறு என்ற பெயரை சூட்ட வேண்டும், பயிர் காப்பீடு திட்டத்தில் தனியார் நிறுவனங்களின் விவசாயிகள் விரோத போக்குக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number one oh four Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.